வாங்க தமிழ் நேயர்களே, தமிழ் கோல்ட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ந்து யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் ஐந்தாவது நாளாக சரிந்துள்ளது. குறிப்பாக இருபத்தி ரெண்டு தங்கத்தின் விலையானது பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சரிவில் காணப்படுகிறது. இதற்கு முக்கியமான காரணம் அமெரிக்கா கோல்டு கார்டு விசாவை அறிமுகம் செய்துள்ளது. இந்த அறிமுகத்தின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ந்தும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த வாய்ப்புகளை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்து தெரிந்து கொள்ள தமிழ் கோல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் நூற்றி பத்தாவும் எட்டு கிராம் எட்நூத்தி எண்பதாக காணப்படும் விலையில் பத்து கிராமின் விலை ஆயிரத்தி நூறாகவும் நூறு கிராம் பதினோராயிரம் ரூபாயாக காணப்படும் விலையில் ஒரு கிலோ கட்டி வெள்ளியின் விலையானது ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரை இன்று ஒரு கிராம் விலையிலும் சரி, அதே போல் ஒரு கிலோ வெள்ளியின் விலையிலும் விலை மாற்றம் தொடர்ந்து பூஜ்ஜியமாக காணப்படும் வேளையில் வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் இதுவரை நான்காயிரம் சரிந்து காணப்படுவது. மேலும் இந்த வாரத்தில் இரண்டாயிரத்திலிருந்து அதிகபட்சம் ஆறாயிரம் ஏழாயிரம் வரை ஒரு கிலோவிற்கு சரிய வாய்ப்புகள் உள்ளது. இதே வேளையில் நாம் அடுத்து இருபத்தி நான்கு கே தங்கத்தின் விலையை பார்ப்போம். இருபத்தி நான்கு கே தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாக காணப்படும் விலையில் எட்டு கிராமின் விலையானது எழுபத்தி ஓராயிரத்து நானூத்தி முப்பத்தி ரெண்டாக காணப்படுகிறது. பத்து கிராமின் விலையானது எண்பத்தி ஒன்பதாயிரத்து இருநூத்தி தொண்ணூறாக காணப்படும் விலையில் நூறு கிராமின் விலையானது எட்டு லட்சத்து தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரமாக காணப்படுகிறது. நீங்கள் தமிழ் கோல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தின் விலையானது ஒரு கிராமிற்கு முப்பத்தி மூன்று ரூபாயும் எட்டு கிராமிற்கு இருநூத்தி அறுபத்தி நான்கு ரூபாய் என்கிற விலை சரிவில் காணப்படுகிறது. இதே வேளையில் நமக்கு நூறு கிராமிற்கு இன்று ஒரே நாளில் மூன்றாயிரத்தி முந்நூறு ரூபாயும் கடந்த ஐந்து நாட்களில் இது பதிமூன்றாயிரத்தி எழுநூறு ரூபாய் விலை சரிவில் காணப்படுகிறது. எட்டு கிராமின் விலையில் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் ஏற்றம் என்று பார்த்தால் ரெண்டாயிரம், சரிவு என்று பார்க்கும்போது நான்காயிரத்திலிருந்து நான்காயிரத்தி தொள்ளாயிரம் வரை சரிய வாய்ப்புகள் உள்ள வேளையில் அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலையை பார்ப்பதற்கு முன்னால் மீண்டும் நீங்கள் தமிழ் கோல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஐந்தாவும் எட்டு கிராம் அறுபத்தி ஐந்தாயிரத்து நானூத்தி எண்பதாகவும் பத்து கிராமின் விலை எண்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாகவும் நூறு கிராமின் விலை எட்டு லட்சத்து பதினெட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் என்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுகிறது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ள வேளையில் இன்று ஒரே நாளில் ஒரு கிராமிற்கு முப்பது ரூபாயும் எட்டு கிராமிற்கு இருநூத்தி நாற்பது ரூபாய் விலை சரிவில் காணப்படுவது. நூறு கிராமிற்கு மூன்றாயிரம் இன்று மட்டும் கடந்த ஐந்து நாட்களில் நூறு கிராமிற்கு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சரிவில் காணப்படுகிறது. எட்டு கிராமின் விலையானது ஏற்றம் என்று பார்த்தால் ஆயிரத்தி எழுநூறும் சரிவு என்று பார்க்கும் பொழுது நான்காயிரத்தி நூத்தி ஐம்பது வரை சரிய வாய்ப்புகள் உள்ளது. அமெரிக்காவில் ட்ரம்ப் கொண்டு வரவுள்ள புதிய விதிப்படி ஐந்து மில்லியன் டாலர் தந்து யார் வேண்டுமானாலும் நிரந்தர கோல்டு கார்டு விசாவை பெற முடியும். இது கிரீன் கார்டு போல நிரந்தரமான குடியுரிமை விசா ஆகும். அங்கே கிரீன் கார்டு பெற நீண்ட காலம் அங்கே இருப்பதோடு அதற்கு கிரீன் கார்டு லைனில் நிற்க வேண்டியது அவசியம். ஆனால் கோல்டு கார்டு பெற நீங்கள் லைனில் நிற்க வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை.